வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, பயிற்சி ஆட்டத்தில் தல தோனிக்கு நேர்ந்த விபரீதம், கவலையில் ரசிகர்கள். அதாவது CSK அணியின் கேப்டன் தல dhoni அவர்கள் பேட்டிங் பயிற்சி செய்யும் வீடியோ வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோவில் dhoni பேட்டிங் ஆடும் விதத்தை பார்த்து அவரது தீவிர ரசிகர்கள் தங்களது கவலையை சமூக ஊடகங்களில் வெளியிட்டு வருகிறார்கள். கடந்த 2023ஆம் ஆண்டு ipl தொடரில் தோனியால் நீண்ட நேரம் பேட்டிங் செய்ய முடியவில்லை. அவருக்கு கால் முட்டியில் வலி இருப்பது பின்னர் வெளி உலகுக்கு தெரிய வந்தது. அந்த ஆண்டு ipl தொடர் முடிந்தவுடன் dhoni அதற்காக அறுவை சிகிச்சை ஒன்றையும் செய்து கொண்டார். அதன் பின் அவரால் பேட்டிங் ஆடவும் முடியவில்லை. 2024ஆம் ஆண்டு ipl தொடரில் அவர் பங்கேற்பாரா என்ற கவலையும் இருந்தது. இந்த நிலையில்தான் 2024ஆம் ஆண்டு ipl தொடரில் தான் ஆடப்போவதை உறுதி செய்து உள்ள தல dhoni அவர்கள் CSK அணியின் சேப்பாக்கம் பயிற்சி முகாமில் கலந்து கொண்டு பேட்டிங் பயிற்சியை செய்து வருகிறார். இது குறித்து CSK அணி வெளியிட்டுள்ள வீடியோவில் அவர் த்ரோவுடன் மூலம் வீசப்பட்ட பந்துகளை அடித்து பயிற்சி செய்தார். ஆனால் ஒருமுறை கூட அவர் சிக்ஸர் அடிக்க முயற்சி செய்யவில்லை. அதே சமயம் பந்தை தடுப்பதிலும் தரையோடு தரையாக அடிப்பதிலும் சிறப்பாகவே செயல்பட்டு இருந்தார் dhoni. ஆனாலும் dhoni சிக்ஸர் அடிக்கவில்லையே என அவரது ரசிகர்கள் கவலையில் உள்ளார்கள். கடந்த ipl சீசன்களில் எல்லாம் dhoni பயிற்சியில் சிக்ஸர் அடிப்பார் என்பதை CSK ரசிகர்களுக்கு பெரிய தலைப்புச் செய்தியாக இருந்து வந்தது. அதுபோன்ற ஒரு செய்தி இப்போதும் வராதா என்று அவர்களுடன் ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கிறார்கள் ரசிகர்கள். விமர்சகர்களை பொறுத்தவரையில் தல dhoni அவர்கள் சிக்ஸர் அடிப்பதை விட அவரால் பேட்டிங் செய்ய முடிகிறதா என்பதை பார்ப்பது என்பது இப்போது முக்கியம் என்று கூறுகிறார்கள். அவர் அறுவை சிகிச்சை செய்துள்ளார் என்பதோடு அவரது வயது 41 ஆகிறது. அவர் பேட்டிங்கில் பின்வரிசையில் தான் இறங்கி வருகிறார். எனவே அவரது பேட்டிங்கை எப்படி இருக்கிறது என்பது பார்ப்பதை விட அவரால் எந்த அசௌகரியமும் இன்றி விக்கெட் கீப்பிங் செய்ய முடிகிறதா என்பது பார்ப்பதே முக்கியம் என்கிறார்கள். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.